Let the world hear his word.
நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று யோவான் 11:25 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். 1854ஆம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவுக்கும் பிரிட்டன் பிரான்ஸ் கூட்டணிக்கும் நடந்த யுத்தத்தில் இங்கிலாந்தைச் சேர்ந்த போர் வீரன் கொடூரமாக தாக்கப்பட்டான். உடம்பெல்லாம் வழிந்த ரத்தத்தோடு எப்படியோ தவழ்ந்தே தன் கூடாரத்தை அடைந்தான். தலைக்குப்புற கவிழ்ந்து கீழே கிடந்த போர் வீரனின் அருகில் சென்ற போர் வீரர்கள் அவன் அருகில் திறந்திருந்த ஒரு வேதாகமத்தை பார்த்தனர். காயப்பட்ட போர் வீரனின் கைகளிலிருந்து ரத்தம் வழிந்திருந்ததால் அவன் கைகள் வேதாகமத்தோடு ஒட்டி கொண்டிருந்தது. சக படை வீரர்கள் அவன் கைகளை உயர்த்தி பார்த்தபோது அவன் கைகள் இருந்த இடத்தில் உள்ள வசனம் அப்படியே ட்ரேஸ் எடுத்ததைப் போல அவன் கைகளின் ரத்தத்தில் பதிந்திருந்தது. ஆம், காலங்கள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் எப்போதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாக்குத்தத்த வசனமே அவன் கைகளில் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த நம்பிக்கை அவன் கைகளில் மாத்திரமல்ல, அவன் உள்ளத்திலும் பதிந்திருந்த நிலையில் அவனை படைவீரர்கள் கல்லறையில் அடக்கம் செய்தனர். அவன் கைகளில் பதிந்திருந்த அந்த வசனம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்பதே. ஆம் பிரியமானவர்களே, நமக்கெல்லாம் மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிற நாம் அனைவரும் மரித்தாலும் யுகாயுகமாக பிழைத்திருக்கும்படி மீண்டும் எழுந்திருப்போம் என்பதே அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒன்றே கிறிஸ்தவ வாழ்வில் நமக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கிறது. ஒருவேளை நம்மில் அநேகர் நாம் மரிக்க கொடுத்த நமது அன்பானவர்களுக்காக துக்கித்துக் கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்வதால் நாம் துக்கிக்க தேவையில்லை. மேலும் இந்த வார்த்தையினாலே நாம் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டும். மேலும் நாம் அவரோடு கூட உயிரோடு எழுப்பப்பட வேண்டியவர்களாகையால் புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம் என்ற தத்துவத்தில் வாழ்பவர்களாக இருக்கக்கூடாது. அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் வைத்திருந்தால் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல நம்மையும் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். இவ்வுலகில் நாம் வாழும் வாழ்க்கை ஒரு பரீட்சையை போன்றது. இந்த உலக வாழ்க்கையில் உயிர்த்தெழுதலின் விசுவாசத்தோடும் பரிசுத்தத்தோடும் ஆத்துமாக்களை இயேசுவிடம் வழிநடத்தியும் நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக ஆகாய மண்டலத்தில் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களைப் போல இருப்போம். ஆகவே நல்ல நம்பிக்கையுள்ளவர்களாய் தீர்மானத்தோடு வாழ்வோம். God bless you. Have a hopeful day.